Bigg Boss season 8 நிகழ்ச்சி மிகவும் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் மக்கள் அளிக்கும் வாக்குகளின் அடிப்படையில் தான் வாரம் வாரம் ஒரு போட்டியாளர் வெளியேற்றப்படுவார். ஆனால் கடந்த வாரம் மட்டும் டபுள் எவிக்ஷன் நடந்தது. அதில் sachana மற்றும் ஆனந்தி எலிமினேட் செய்யப்பட்டனர். இதனையடுத்து இந்த வாரம் முழுக்க பிக் பாஸ் நிகழ்ச்சியின் தொழிலாளர்கள் மற்றும் மேனேஜர்கள் டாஸ்க் நடைபெற்றது. இதில் தொழிலாளர்கள் வேலை செய்தால்தான் வீட்டுக்கு தேவையான தண்ணீர், கேஸ் ஆகியவை கிடைக்கும் என்கிற நிலை இருந்தது. வழக்கம் போல இந்த டாஸ்கிலும் சண்டைகள் அதிக அளவிலே இருந்தது. இந்த டாஸ்கின் முடிவில் மேனேஜர்கள் அணியிலிருந்து சிறந்த போட்டியாளர் தேர்வு செய்யப்பட்டு அவருக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸும் வழங்கப்பட்டது. அந்த வகையில் தான் மேனேஜர் அணியில் சிறப்பாக விளையாடிய போட்டியாளர்களாக ஜெஃப்ரி தேர்வு செய்யப்பட்டு அவருக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் வழங்கப்பட்டது. அதே போல தொழிலாளர்கள் அணியிலிருந்து சிறப்பாக பங்கெடுத்துக் கொள்ளாத போட்டியாளர் ஒருவர் தேர்வு செய்யப்பட்டு அவர் நேரடியாக அடுத்த வார எவிக்ஷனுக்கும் தேர்வு செய்யப்பட்டார். அதில் அனைவருமே சேர்ந்து ராணுவை தான் தேர்வு செய்தனர். இதனால் அவர் அடுத்த வார எவிக்ஷனுக்கு நேரடியாக தேர்வானார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தற்பொழுது 15 போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதன்படி இந்த வார நாமினேஷன்ல 9 போட்டியாளர்கள் இருக்காங்க. அதில் பவித்ரா, soundarya, ஜாக்குலின், arun ஆகியோர் கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளதால் அவர்கள் இந்த வாரம் எலிமினேட் ஆக வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. அதே போல பிக் பாஸ் வீட்டில் காதல் புறாக்களாக வலம் வரும் tharshika மற்றும் vj vishal தான் இந்த வார ஓட்டிங்கில் கடைசி இடத்தில் உள்ளனர். இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் நடந்தால் இவர்கள் இருவர் தான் வெளியேறுவார்கள். ஒருவேளை சிங்கிள் எவிக்ஷனாக இருந்தால் tharshika மட்டும் வெளியேற வாய்ப்பு இருக்கு. எது எப்படியோங்க, இந்த காதல் ஜோடி இந்த வாரம் பிரிய இருக்கிறது கண்டிப்பா உறுதியான விஷயமா ஆகிடுச்சு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.